வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பிறந்த நாள் G.R.ரமேஷ்பிரபு சார்பாக திருவொற்றியூர் வடிவுடையம்மன் திருக்கோயிலில் ANS Prasad பக்தர்களுக்கு அன்னதான உணவு பரிமாறினார். தமிழகத்தில் உள்ள இந்து அறநிலையத்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து திருக்கோயில்களிலும் நாள்தோறும் பக்தர்களுக்கு உபயதாரர்கள் தங்களின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் விசேஷ தினங்களுக்கு நன்கொடை மூலம் பகலில் அன்னதானம் வழங்கும் திட்டம் நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்தில் ஒவ்வொரு கோவிலிலும் நாள்தோறும் வருகை தரும் பக்தர்களுக்கு பகலில் அன்னதானம் வழங்கி வருகின்றார்கள். இந்த வகையில் இன்று 04.06.2024 செவ்வாய்க்கிழமை பகல் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் சமேத தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் உச்சிகால பூஜை நிறைவுக்கு பின் பக்தர்களுக்கு மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சி அமையக்கூடிய பாஜகவின் வெற்றி மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலையின் பிறந்த நாளை முன்னிட்டு இருவரும் நீண்ட ஆயுளோடும் நல்ல உடல் நலத்தோடும் நீடித்த புகழோடும் மகிழ்ச்சியோடும் மக்கள் பணியாற்றிட பக்தர்களுக்கான அன்னதான திட்டத்திற்கு உபயதாரராக வடசென்னை பாராளுமன்ற பாஜக தேர்தல் பணிக்குழு சார்பாக திருவொற்றியூர் வழக்கறிஞர் G.R.ரமேஷ்பிரபு நன்கொடை செலுத்தி திருக்கோயில் அன்னதான கூடத்தில் சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் ANS Prasad உணவு பரிமாறினார். இந்நிகழ்ச்சியில் கே. கணேசன், OPS அணி திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தேரடி கே. பரமசிவம், வழக்கறிஞர் G. Jaishankar, P. Bhaskar, K. Rajan உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து இன்று மாலை அருள்மிகு ஸ்ரீ வடிவுடையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.